திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நீடாமங்கலம் தாலுகா விஸ்வநாதபுரம் ஊராட்சி கிளரியம் கிராமத்தில் வசிக்கும் கிராம மக்கள் 40 ஆண்டுகளுக்கு மேல் அரசால் வழங்கப்பட்ட மனைப்பட்டா நடைமுறைக்கு இல்லாததால் பட்டாவை புதுப்பித்து தர மனு அளித்தனர். 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நாகப்பட்டினம் மாவட்டமாக இருந்தபோது நன்னிலம் தாலுகாவில் கிளரியம் கிராமம் இருந்தது. அப்போது அங்கு வசித்த கிளரியம் கிராம மக்களாகிய எங்களுக்கு அரசு இலவச மனைப்பட்டா வழங்கியது. பின்னர் திருவாரூர் மாவட்டமாக பிரிக்கப்பட்டு நீடாமங்கலம் தாலுகாவாக மாறியதில் கிளரியம் கிராமம் சேர்க்கப்பட்டது. அதன் பின்னர் எங்களது மனைப்பட்டா திருவாரூர் மாவட்டத்தில் நடைமுறையில் இல்லை. இதனைத் தொடர்ந்து 25 ஆண்டுகளாக மனு அளித்தும் போராட்டம் நடத்தியும் மனைப்பட்டா புதுப்பித்து தராததால் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மனு அளித்தனர்.
அப்புறம் ஊராட்சி கிளரியம் சார். வீட்டு பட்டாவுக்காக வந்திருக்கோம் சார். மனு கொடுக்க வந்திருக்கோம்.
84லேருந்து பட்டாலன்னு சொல்லுங்கள்.
பட்டா யாருக்குமே பட்டா கிடையாது.
இதுவரை எந்த பட்டாவும் இல்லை, நடமாடு பட்டாவே இல்லை. எங்களுக்கு பட்டா இல்லாமல் அதில் குடியிருந்து வர்றோம்.
என்ன செக் பண்ணுங்க. ஏயா செல்லு வருது எப்படி பின்னாடி அப்படி வச்சுக்க. இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், வாங்கிக்கலாம். உங்க உசுரோட தேத்திக்குவோம். என்ன
சார், நாங்கள் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் நீடாமங்கலம் தாலுக்கா கிளரியம் விஸ்வநாதபுரம் ஊராட்சி கிளரியம் சார். நாங்கள் 10, 20, 25 வருஷம் ஆகுது சார் பட்டாவுக்கு. கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டு தான் சார் இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த மனுவிலையும் ஒரு வாய்ப்பும் கிடைக்கல சார். மக்கள் படுற பாடு கஷ்டங்கள், பிள்ளைகளாம் நாங்கள் படிக்க வச்சிருக்கோம் சார். ஒரு வாய்ப்பும் இல்லை சார். நாங்கள் ஆண்டவர் சார் ரொம்ப கஷ்டப்படுறோம். எந்த ஒரு உதவியும் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. கவர்மெண்ட்லேருந்து இது வரைக்கும் எந்த உதவியும் இல்லை. நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எந்த கஷ்டத்துக்கும் எங்களுக்கு பலன் இல்லை சார். நாங்கள் இருக்கிறதோட நாங்கள் சாவுறது தான் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். நீங்கள் தான் சார் கவர்மெண்ட்டை பார்த்து எதுவும் உதவி பண்ணணும்.
இப்போ எதுக்காகம்மா வந்துருக்கீங்க, என்ன அதுக்கு வந்துருக்கீங்க?
எங்களுக்கு வந்து நீங்கள் பட்டாவுக்கு பட்டா இல்லை சார். எல்லாருக்கும் விஓ ஆஃபீஸும் கிடையாது சார். அங்காடி கிடையாது சார். கிளரியத்தில் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு உதவியும் சரியான உதவியும் இல்லை. நாங்கள் எவ்வளவோ சாலை மறியல் பண்ணிட்டோம், எவ்வளோ கஷ்டம் நிறையா நாங்கள் பண்ணிட்டோம் சார். முடியாத கட்டத்துக்கு தான் சார் நாங்கள் இப்போ அந்த மீடியாவில் முன்னாடி நின்று நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் சார். நீங்கள் தான் சார் எங்களை எல்லா உதவியும் செஞ்சு நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம் சார்.
இல்லைம்மா, மனு எடுத்துட்டு எங்கே வந்துருக்கீங்க, என்ன வந்துருக்கீங்கன்னு சொல்லுங்க.
கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன் சார். எங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல உதவியாக இருக்கும். நீங்கள் இந்த உதவியை நீங்கள் செஞ்சு நாங்கள் எல்லா ஒரு கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல பலனாக தாங்க சார்.
எத்தனை குடும்பம், எத்தனை பேர் கொடுக்குறீங்க?
அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
எத்தனை வீடுமா? எத்தனை இது?
52 வீடு சார். வேறு யாருக்குமே பட்டா கிடையாது சார். எல்லாரும் இது இந்த ஒரு பட்டா இருந்தால் அதனால எனக்கு உதவி பெறும்னு நாங்கள் நினச்சி தான் சார்
என்ன சொல்றாங்க? இதுக்கு முன்னாடி கொடுத்தீங்களா? மனு கொடுத்துருக்கீங்களா? என்ன சொல்றாங்க?
மனுவெல்லாம் கொடுத்துருக்கோம் சார். 25 வருஷமாக நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதனால எங்களுக்கு ஒரு பலனும் இல்லை. இப்போ இன்னைக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நேரடியாக நாங்கள் மனு கொடுத்து நேரடியாக மனு கொடுத்துருக்கோம் சார்.
உங்க பேருமா?
பேர் வந்து பன்னீர்செல்வி.
என்ன ஊரு?
கிளரியம்.
சொல்லுங்க.
திருவாரூர் மாவட்டம் கொண்டாச்சேரி ஒன்றியம் கிளரியம் விஸ்வநாதபுரம் ஊராட்சி. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 40 வருஷமாக நாங்கள் வந்து அந்த இடத்துல குடியிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் பழையிலேருந்து வந்து ஒரு 5 வருஷம் குடியிருந்தோம். 5 வருஷம் மெயின் ரோட்லேயே வந்து குடியிருந்தோம். கவர்மெண்ட்டு எங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கல. அதுக்கு பிறகு நாங்கள் சொந்தமாக இடத்த வாங்கினாலும் கூட அரசாங்க இடத்த வாங்கி தான் அந்த இடத்துக்கு நாங்கள் குடியேற போனோம். ஆனால் அந்த இடத்துல வந்து பட்டா கொடுக்குற போது எங்களுக்கு வந்து இதுவரையும் பட்டா கிடைக்கல. பட்டா வந்து கொடுத்தாங்கன்னா சும்மா வந்து அரசு யாசகமாக கொடுக்குற மாதிரி ஒரு பட்டா கொடுத்தாங்களே தவிர அந்த பட்டா வந்து அரசு கணக்கில் எங்களுக்கு போக்குவரத்து ஆகாமல் நாங்கள் அதுக்கு போய் ஒரு சர்டிஃபிகேட் கேட்குற போது இது வந்து போக்குவரத்து ஆகலை, அதனால வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் பட்டா நீங்கள் வாங்கணும்னு சொல்கிற போது நாங்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 10 வருஷமாக நாங்கள் வந்து போராடுறோம். எம்எல்ஏவை கேட்குறோம், வந்து மற்ற விஓ தலையிடுறோம், வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வர்றோம். ஆனால் இதுவரையிலும் எங்களுக்கு வந்து நடந்த படம் இல்லை. அதனால தான் உடனடியாக இப்போ வந்து உடனடியாக இப்போ வந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் வந்து உடனடியாக கொடுக்கறதா சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து இப்போ நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அதனால மாவட்ட ஆட்சியரும் அந்த ஊடகங்களும் பார்த்து எங்களுக்கு உடனடியாக அந்த பட்டா கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதி செய்ய வேணும்னு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.
உங்க பேருங்கய்யா?
என் பேர் வந்து கே சீனிவாசன், கிளரியம், கொண்டாசேரி ஒன்றியம், விஸ்வநாதபுரம் பஞ்சாயத்து.